நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினருமான ஐயா சேலஞ்சர் துரை அவர்களும், மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் முரளி அவர்களும், ஏனைய நிர்வாகிகளும் இப்பொழுது உடன் இருக்கின்றனர். இந்த சிறப்பு பத்திரிகையாளர் கூட்டமானது அவசரமாக நடத்தப்படுகிற காரணம், கடந்த 24 மணி நேரமாக தேவையில்லாத ஒரு வதந்தி தமிழகத்துல உலா வந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் மாற்றப்படுவாரா அல்லது மாற்றப்படுவதற்காக டெல்லிக்கு அழைக்கப்பட்டாரா என்பது போன்றெல்லாம் பல சமூக ஊடகங்களிலும் சில ஊடகங்களிலும் தொடர்ந்து வேண்டுமென்றே அழுத்தம் கொடுத்து உள்நோக்கத்தோடு செய்திகளாக வெளிவருகின்றன. இது உள்நோக்கம் கொண்ட அரசியல் மட்டுமல்ல, ஒரு மலிவான அரசியலும் கூட. கடந்த 3 மாதங்களாக தொடர்ந்து கடுமையாக தமிழகமெங்கும் சுற்றுப்பயணம் செய்து நம்முடைய தமிழக மக்களுடைய நாடித்துடிப்பை அறிந்து கொண்டு அவர்களுக்கு உண்டான தீர்வுகளை தந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய பாஜகவின் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை எப்படி சமாளிப்பது என்பது புரியாமல் அவருடைய நேரடியாக அவருடைய பழகும் தன்மை, அணுகும் விதம் இவற்றையெல்லாம் பார்த்து பொறுக்க முடியாமல் தமிழகத்துல கொஞ்சம் கூட கட்டுப்பாடற்ற மிக மோசமான சட்ட ஒழுங்கு சீர்கேடை தந்து கொண்டிருக்கிற, குற்ற செயல்களை தடுக்க முடியாத, தொழில் வளர்ச்சியை எட்ட முடியாத ஒரு அரசாக விளங்கி கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் எங்கே தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக தலைமையிலான இந்த கூட்டணி தமிழகத்தில் வெற்றி பெற்று விடுமோ, தாங்கள் தோற்கடிக்கப்பட்டு விடுமோ என்ற பயத்திலே இது போன்ற தேவையற்ற வதந்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார். தேசிய தலைமையினுடைய, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைமையினுடைய அறிவுறுத்தலின் பெயரில் நான் சிலவற்றை தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இவர்கள் நினைப்பது போல இது காங்கிரஸ் கிடையாது. மாநில தலைவர் மாற்றம் என்பது கனவிலும் நடக்காது. மிக தெளிவாக எங்களுடைய அகில இந்திய தலைமை இதை அறிவுறுத்தி இருக்கிறது. இனிமேலும் இது போன்ற தேவையற்ற பிரச்சாரத்தை, வதந்திகளை யாரேனும் உழவ விடுவார்களேயானால் அது அவர்களுடைய நேரத்தை அவர்கள் வீணடிப்பதாகத்தான் கருதப்படும். அல்லது எங்களுடைய எதிர்ப்பை திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய கூட்டணிக்கு வலு சேர்த்த அவருடைய அற்புதமான திறனை இவர்கள் கண்டு அச்சப்படுகிறார்கள் என்பதுதான் பொருளாக இருக்கும். எதுவாகினும் வருகிற சட்டமன்ற தேர்தலில் அஇஅதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்து அனைத்து கட்சியோடும் இணைந்து பணியாற்றி ஒருங்கிணைத்து அற்புதமான ஒரு வெற்றியை திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையில அதிக எண்ணிக்கையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வென்றடைவார்கள் என்பதை நாங்கள் உறுதி செய்கிறோம். இதுவும் அகில இந்திய தலைமையினுடைய வழிகாட்டுதலின்படி நாம் இன்று இங்கு சந்திக்கக்கூடிய பத்திரிகையாளர் சந்திப்பில் இதை நாம் வெளிப்படுத்துகிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. நேற்றைய தினம் கோயம்புத்தூர்ல நம்முடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தினுடைய தொழில் வளர்ச்சி குறித்து பெருமிதம் கொண்டிருக்கிறார். அவர் சொல்லி இருப்பது, தமிழ்நாட்டில் 2021 மே மாதம் வரை 2146 புத்தொழில் நிறுவனங்கள், ஸ்டார்ட் அப்ஸ் அது மட்டுமே இருந்த நிலையில இப்பொழுது 12,663 உயர்ந்துள்ளது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இப்பொழுது 79,185 நிறுவனங்கள் இருக்கின்றன என்றெல்லாம் ஒரு மிகப்பெரிய பட்டியலை சொல்லியிருக்கிறார். ஆனால் 2021ஆம் ஆண்டு மாநிலங்களுடைய பட்டியல் எந்த இடத்துல நாம் இருந்தோமோ, அதாவது புத்தாக்க தொழிலினுடைய DPIIT என்று சொல்லப்படுகிற உள்நாட்டு வர்த்தகத்தை ஊக்குவிப்பதற்கான துறையின் அங்கீகாரம் பெற்ற புத்தாக்க நிறுவனங்களின் பட்டியலில் அதே 6ஆம் இடத்துல தான் தமிழ்நாடு இருக்கிறது. மகாராஷ்டிரா 18,500, கர்நாடகா 12,000, டெல்லி 11,500, உத்தரப்பிரதேசம் 11,000, குஜராத் 9,500, ஆறாவது இடத்துல தமிழ்நாடு 8,500. ஆனால் முதலமைச்சர் 12,663 என்கிற கணக்கை எங்கிருந்தோ எடுத்து வந்து புகுத்தி இருக்கிறார், திணித்து இருக்கிறார். அதே போல இதற்கு முந்தைய இந்தியாவிலேயே தயாரிப்போம் என்கிற அடிப்படையில நாம பல்வேறு எண்ணிக்கையை பார்த்தோம். இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நிறுவனங்களின் எண்ணிக்கையின்படி தமிழ்நாடு 7ஆம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. தொழில் வளர்ச்சியில முன்னேறிவிட்டோம் என்று காலரை தூக்கி விட்டுக் கொண்டு பேசும், நெஞ்சை நிமிர்த்து கொண்டு பேசும் முதலமைச்சர் அவருடைய பார்வைக்கு மகாராஷ்டிராவில் இன்றைய தினம் 5,57,000 நிறுவனங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. டெல்லியில 2,40,000, உத்தரப்பிரதேசத்துல 1,50,000, மேற்கு வங்காளத்துல 1,20,000, கர்நாடகாவில 1,10,000, குஜராத்ல 1,05,000. முதலமைச்சரே ஒப்புக்கொண்டபடி தமிழகத்துல 79,135. அதே போல முதலீடுகள் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூறியிருப்பது உண்மையிலேயே வியப்பை தருகிறது. இந்த முதலீடுகள் விவகாரத்திலும் நாம் 7ஆம் இடத்துல தான் இருக்கிறோம். மகாராஷ்டிரா, குஜராத் போன்ற மாநிலங்கள் நம்மை விட 3 மடங்கு 4 மடங்கு முதலீடுகளை ஈர்த்திருக்கின்றன. நாம வெறும் இன்றைய தினம் 80,000 கோடி 2021-லிருந்து 25 வரை 80,000 கோடியில இருக்கிறோம். ஆனால் மகாராஷ்டிராவெல்லாம் 2,50,000 கோடியில இருக்கு. இப்படி எல்லா விதத்திலும் எல்லா துறைகளிலும், குறிப்பாக தொழில்துறையில அது புத்தாக்க தொழிலாகட்டும், நிறுவனங்களாகட்டும், அல்லது வெளிநாட்டு முதலீடுகள், அந்நிய வெளிநாட்டு முதலீடுகளாகட்டும், இவை அனைத்திலும் தமிழகம் 6வது அல்லது 7வது இடத்துல தான் இருக்குது. அதாவது மேனுஃபேக்சரிங் ஸ்டேட்ஸ் என்று அழைக்கப்படுகிற 3 மாநிலங்கள் மகாராஷ்டிரா, குஜராத், தமிழ்நாடு. இதையெல்லாம் தாண்டி இப்போது உத்தரப்பிரதேசம் நமக்கு மேலே இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி கர்நாடகா நமக்கு மேலே இருக்கிறது என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு முதலமைச்சர் அவர்கள் பேச வேண்டும். வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று அவர் பேசுவது என்பது தவறானது என்று நாம் கருதுகிறோம். மக்களை இப்படி ஏமாற்றுவது என்பது தவறான விஷயம். புள்ளி விவரங்களின் அடிப்படையில நாம் தெளிவாக அகில இந்திய புள்ளி விவரங்களை கணக்கெடுத்து அவர் எதை சொன்னாரோ அதிலிருந்து தான் நாமும் சொல்கிறோம். அதனால முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் கோவையிலே பேசியது தொழில் வளர்ச்சி குறித்து அவர் கொடுத்த தரவுகள் அனைத்துமே தவறானவை என்று பாரதிய ஜனதா கட்சி தெளிவாக சொல்கிறது. நான் பேசுவது
மேற்கொண்டு இன்னொன்று சொல்றாரு, சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு 4 பேர் அவார்டு தொழில் வளர்ச்சி.
அதாவது இருக்கலாம், கிட்டத்தட்ட ஒரு தொழில் துறையில ஒரு 30-40 பிரிவுகள் இருக்கும். உதாரணத்துக்கு ஆட்டோமொபைல் தமிழ்நாட்டில் தான் அதிகம், அவார்டு கொடுத்துருக்கலாம், தவறு. நான் தமிழகத்தை குறை சொல்லவில்லை.
நாங்கள் தமிழகத்தை தாண்டி சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லி பல வெளிநாடுகளோடெல்லாம் போட்டியில் இருக்கிறோம்னு சொல்றாரு. அது தவறான விஷயம் இல்ல. நீங்க இங்க இருக்கிற மாநிலங்களுடைய போட்டியிட முடியும். உத்தரப்பிரதேசம் மிக மிக பின்தங்கிய மாநிலமாக இருந்தது. ஆனால் இன்று உத்தரப்பிரதேசம் எப்படி நம்மை விட அதிக தொழிற்சாலைகளை கொண்ட ஒரு மாநிலமாக உருவாகியது? அதற்கு யார் காரணம்? அங்கு அவ்வளவு தொழிற்சாலைகள் செல்வதற்கு காரணம் என்ன? இங்கு வர வேண்டிய முதலீடுகள் ஆந்திரா நோக்கி செல்வதன் மர்மம் என்ன? எதனால அந்த காலனி தொழிற்சாலை கடந்த வாரம் 2 மாதங்களுக்கு முன்பே ஒப்பந்தம் போட்டும் கூட கடந்த வாரம் எதனால இந்த ஹோசாங் தொழிற்சாலை ஏன் ஆந்திராவில் குப்பம் தொகுதிக்கு சென்றது? கிட்டத்தட்ட 20,000 பேருக்கு வேலை வாய்ப்பு, 2,500 கோடியை நாம் விட்டு விட்டோமே. அதற்கு அமைச்சர் சொல்கிறார் TRB ராஜா, இது அதிக வருமானத்தை ஈட்டாத வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்றாரு. அதாவது சாதாரண மக்களுக்கு தாங்க இது வேலை, லட்சக்கணக்கில் தான் யாருக்கும் சம்பளம் கிடைக்காது அப்படின்றார். அப்போ இங்க தமிழ்நாட்டுல எல்லாருமே திமுக லட்சாதிபதிகளா அப்படின்ற ஒரு கேள்வி வந்துடுது. அப்ப சாதாரண மக்கள் சாதாரண மக்களாகவே இருக்க வேண்டும் என்று திமுக விரும்புகிறதா? வேலை வாய்ப்பு அளிக்க மாட்டீர்களா? இதுதான் நாம் கேள்வி கேட்கிறோம். அதே போலத்தான் சரி, அப்படி நீங்க லட்சக்கணக்கான சம்பளம் வாங்குறதுக்கு தான் கொடுக்கணும். கூகுள் ஏன் நீங்க வந்து ஆந்திராவை விட்டீங்க? நீங்க கூகுள் எடுத்துருக்கணுமே. நீங்க இன்னைக்கு இப்ப நீங்க கேரளாவில நேற்றைய தினம் நாம் பார்க்கிறோம், அதானியோடு ஒரு லாஜிஸ்டிக்ஸ் பார்க் கேரள அரசாங்கம் 500 கோடி ரூபாயில 650 கோடி ரூபாயில தொடங்கி இருக்கிறது ஒப்பந்தம். யாரு? அதானி கூட. விழிஞம் போர்ட் துறைமுகம் அதானி கூட ஒப்பந்தம் போட்டு இன்னைக்கு போய்கிட்டு இருக்குது. திருவனந்தபுரம் ஏர்போர்ட் அதானியோட, யாரு? கேரளா கம்யூனிஸ்ட். ஆனா இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் என்ன சொல்றாங்க? அதானியை விட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இன்னைக்கு திமுகவுமே மின்துறையில ஸ்மார்ட் மீட்டரிங்ல அதானி மிக குறைவான டெண்டர்ல எடுத்தும் கூட வேண்டும் என்று அதை தடுத்து நிறுத்தினாங்க. உண்டா இல்லையா? மக்களுக்கு ரொம்ப விலை கம்மியில ஸ்மார்ட் மீட்டர், ப்ரீபெய்டு மீட்டர்ஸ் கிடைக்க இருந்ததை வாய்ப்பை கெடுத்து கிட்டத்தட்ட 2-3 வருஷம் ஆயிடுச்சு. இன்னி வரையிலும் ரீடெண்டர் கூட விடாத இருக்காங்க. அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? கம்யூனிஸ்டுகள் அதானியை, அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசாங்கமே அதானியை ஏற்கும் போது இங்கு ஏன் முதல்வரால் அதை ஏற்க முடியவில்லை? திமுக அரசாங்கம் ஏன் இதை செய்ய தவறுகிறது? அதானியுடைய முதலீடு ஆந்திராவுக்கு வரும்போது ஏன் அதானியுடைய முதலீடு தமிழ்நாட்டிற்கு வரக்கூடாது?
இதுதான் நம்ம கேள்வி. ஒரே விஷயம்தான், மற்ற மாநிலங்கள்லாம் முதலீடு செய்யறவங்க தமிழ்நாட்டுக்கு வராது இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் அதை we are not for low income அப்படின்னு சொல்வது என்பது ஒரு அரகன்ஸ். அது போன்ற ஒரு ஆணவம் ஒரு அமைச்சருக்கு, தொழில்துறை அமைச்சருக்கு ஆகாது. பல லட்சம் கோடி, இன்னைக்கு 11 லட்சம் கோடியை எதிர்பார்க்கிறார்கள் 5 வருடங்கள் ஆந்திராவில். அந்த மாநிலத்தினுடைய அங்கேயும் அப்பாவும் மகனும் பணியாற்றுகிறார். நாரா லோகேஷும் சந்திரபாபு நாயுடு இரவு பகல் பாராது அந்த மாநிலத்திற்கு வேலை செய்கிறார். ஆனா இங்கேயும் நாம அப்படி ஒரு அப்பா மகன் கம்பெனி வச்சிருக்கிறோம். ஆனா நடக்கிறது இல்லையே. ஸ்பெஷல் பிளைட்ல துபாய்க்கெல்லாம் போறாங்க. இதைத்தான் தவறு என்று சொல்லி
அதாவது அதிமுக வந்து எல்லா அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் பலரும் வந்து பாஜகவுடைய நெருங்கி பழகினாங்க, கூட்டணி இருக்காங்க. அப்படி இருந்த ஒரு தலைவர் செங்கோட்டையன் தவெக பேச்சுவார்த்தை தவெக அது எப்படி பாக்குறீங்க?
தனி நபர்களுடைய முடிவுகளில் நாம தலையிட முடியாது. அவர் சென்றிருக்கிறார், இதற்கு பதில் சொல்ல வேண்டியது அதிமுக தான், பாஜக
இல்லை, ஏற்கனவே வந்து அவருக்கு அழைப்பு இருந்தாரு. இணைப்பதற்கான பல கட்ட முயற்சிகளை வந்து பாஜக எடுத்து பாஜக சொல்லிதான் நான் இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் சொன்னேன்னு சொல்லி வெளிப்படையா தெளிவா சொல்லியிருந்தாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல
இல்ல. நாம அதை வந்து எப்பவுமே நாம அதை ஏற்கவில்லை. நம்ம சொன்னது ஒரு மூத்த அரசியல்வாதி, அமைச்சராக நீண்ட காலம் இருந்தவர், அவர் இப்பொழுது இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர்களை பார்க்க வேண்டும் என்று விரும்பியது சந்தித்தார், அவ்வளவுதான். அந்த சந்திப்புல என்ன நடந்துச்சுன்றதெல்லாம் நமக்கு தெரியாது, நாம் அதை சொல்ல வேண்டிய அவசியமும்
இருந்தாலும் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அதனுடைய முக்கிய தலைவராக இருந்தவர், மூத்த தலைவர், 50 ஆண்டு அரசியல்வாதி, அவர் வந்து இன்னைக்கு
இல்லை இப்போ
இல்லை.
இதுவரை தேர்தலை சந்திக்காத ஒரு கட்சியோடு போய் இணைகிறார் அப்படின்னு சொல்லி எப்படி பார்க்கலாம்?
அதை நீங்க அவர்கிட்ட தானே கேட்கணும்.
இல்ல, பாஜக எப்படி பாக்குதுங்க?
ஏன்னா எங்களை பொறுத்தவரையில எங்களுடைய கூட்டணி என்பது தனி நபர்களுடன் கிடையாது. கூட்டணி என்பது பாஜகவிற்கும் அஇஅதிமுகவிற்கும். அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இவ்வளவுதான் விஷயம். இதுல யார் கட்சியை விட்டு சென்றார்களோ அவர்கள் குறித்து நாம பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. திரு செங்கோட்டையன் அவர்கள் எனக்கும் நல்ல நண்பராக இருக்கக்கூடியவர் தான். ஆனாலும் கூட இவர் கூட நல்ல நெருக்கமானவர் தான், அது வேறு. ஆனால் அரசியல் பயணம் என்பது ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு ஒரு விதமாகத்தான் இருக்கும். அப்படி பாத்தீங்கன்னா திமுகவில் இருக்கக்கூடிய பல அமைச்சர்கள் அண்ணா திமுக இருந்தவங்க தான்.
சார், நீங்க தனிநபர் பத்தி பேச விரும்புறீங்க. ஆனா அந்த தனிநபர் ஒரு கட்சிக்கு போகும்போது திமுக அதை தடுத்து எங்க கட்சிக்கு வாங்க மாதிரி பேச்சுவார்த்தை நடத்துறதா சொல்றாங்க.
அது அவங்க உரிமை சார். திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு எங்கு வேணாலும் சேரலாம் என்ற உரிமை இருப்பது போல எங்கள் கட்சிக்கு வாருங்கள் என்று அழைப்பதற்கும் யாருக்கும் உரிமை இருக்குது. ஏன் கூப்பிடக்கூடாதா?
அப்படி பாஜக ஏதாவது
கூப்பிடலாம்.
இல்ல, நாங்க கூப்பிட்டாலும் தப்பு இல்லை. நாங்க கூப்பிட்ட மாதிரி தெரியல, நாங்க கூப்பிட்ட மாதிரி தெரியல.
கூப்பிட்டா தப்பு தான் கூப்பிடுறீங்க.
ஏன்னா இன்னொரு எங்க கூட்டணி கட்சியிலே இருக்கும்போது அந்த கட்சியில இருந்த ஒரு தடவை நாங்க எப்படி கூப்பிடுவோம்? அதனால நாங்க கூப்பிடல.
திமுகவோட ஸ்டாண்ட்
ஒருவேளை இல்ல, ஒரு அரசியல் கட்சி ஒரு நபரை வாருங்கள் என்று அழைப்பதிலும் தவறில்லை. ஒரு தனிநபர் ஒரு அரசியல் கட்சிக்கு மாறினாலும் சென்றாலும் தவறில்லை. ஏனென்றால் அரசியல் கட்சிகள் அனைத்துமே சமுதாயத்திற்கு நல்லது செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்துல தான் இயங்குகிறது. அதுக்குள்ள உள்நோக்கம் இருந்தால் நாம அதை
திமுக வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு செங்கோட்டையன் போயிடக்கூடாது அப்படிங்கிறத அழைப்பு கொடுத்தாங்க.
போட்டி, இது அரசியல் போட்டி அரசியல் தானே. திமுக தவெகவை பார்த்து பயப்படுகிறது. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படின்னு சொல்லுவாங்க. அது திமுகவில் இருக்குது. இன்னைக்கு அதைத்தான் நான் முதல்ல சொன்னேன். திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய அந்த அமைதியான போக்கு, அவருடைய அணுகுமுறை, இதையெல்லாம் கண்டு எங்கே அதிமுக பாஜகவுடைய கூட்டணி வலிமையாக விடுமோ என்கிற பயத்துலதான் திமுகவினர் இது போன்ற வதந்திகளை பரப்பி விடுகின்றனர் என்பதை நான் மிக தெளிவாக சொன்னேன்.
முதல்வர் இன்னைக்கு ஈரோடுல பேசுறப்ப வந்து வரி வசூலிப்பதற்கு மட்டும் தமிழ்நாடு, நிதி ஒதுக்கும் போது பட்டைநாமம் போடுகிறது பாஜக சொல்லி தொடர்ந்து இது மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
பட்டை நாமம்னு எப்படி சொல்றாரு? பொன்முடி விவகாரத்துல என்ன ஆச்சு அப்படின்றத அவர் முதல்ல பார்க்கணும். முதலமைச்சர் பதட்டத்திலே இருக்கிறார். அந்த பதட்டத்தை அவர் ஒரு முதலமைச்சராக, திமுக தலைவராக பேசக்கூடாது, ஒரு முதலமைச்சராக பேசுகிறார். பட்டை நாமம் என்பது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை அவமதிப்பதாகும், வைணவ சமுதாயத்தை அவமானப்படுத்துவதாகும். இது திமுகவிற்கு கைவந்த கலை. இப்பொழுதுதான் உதயநிதி ஸ்டாலின் பேசி அமர்ந்தார் சமஸ்கிருதம் குறித்து. இப்பொழுதுதான் மொழியை விமர்சிப்பது, ஒரு குறிப்பிட்ட மதத்தை விமர்சிப்பது, ஒரு குறிப்பிட்ட ஜாதியை விமர்சிப்பது, இதுதான் திமுக கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள். இது அந்த காலத்துல சரியாகும், ஆனால் இப்பொழுது இனிமேல் அது சரியாக
இந்த செம்மொழி பூங்கா ஓபன் பண்ணாங்க. இப்போ அரசு நிகழ்ச்சியில வந்து தமிழ் தாய் வாழ்த்து படமே கிடையாது.
தவறானது. சாத்தான் வேதம் ஓதக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. திமுக தொடர்ந்து தமிழ்தாய் வாழ்த்து எங்கன்னா ஒரு இடத்துல சரியாக பாடவில்லை என்றாலும் ஐயோ தமிழ்தாய் வாழ்த்துக்கு இருக்குன்னு சொல்லக்கூடிய திமுகவினுடைய முதலமைச்சர் கலந்து கொள்கிற நிகழ்ச்சியில் தமிழ்தாய் வாழ்த்து பாடவில்லை என்று சொன்னால் தமிழ்தாயை இவர்கள் எந்த அளவிற்கு மரியாதை செலுத்துகிறார்கள், தமிழுக்கு என்ன மரியாதை கொடுக்கிறார்கள் என்பதைத்தான் அது உணர்த்துகிறது. ஒரு மொழியை பார்த்து செத்த மொழி என்று சொல்வதற்கு எங்கிருந்து ஒரு துணை முதலமைச்சர் என்று சொல்லிக் கொள்வதற்கு எப்படி ஒரு தைரியம் வருகிறது? எப்படி அது செத்த மொழி ஆகும்? என்ன மாதிரியான வார்த்தைகள் இதெல்லாம்? செந்தமிழும் நாப்பழக்கம்னு ஏன் சொன்னாங்க? பேசிக்கிட்டே இருந்தா அந்த மொழி வளர்ந்துகிட்டே, இவ்வளவுதான் விஷயம். செந்தமிழும் நாப்பழக்கம்.
நான் தாய்மொழி என்பது ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தவனுக்கு அந்த தாயினுடைய மொழி யாரும் சொல்லிக் கொடுத்து வருவதில்லை. சமஸ்கிருதம் யாருக்கும் தாய்மொழி இல்லை இந்த நாட்டில். அப்படி இருக்கும் பொழுது அந்த மொழியை வளர்ப்பது என்பது மத்திய அரசாங்கத்தினுடைய கடமை. ஏனென்றால் அந்த மொழி பெரிய அளவில் பயன்பாட்டில் இல்லை, அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். மாறாக அது பல பல்கலைக்கழகங்களுக்கு நிதி கொடுக்கப்பட்டு வருகிறது. எந்த பல்கலைக்கழகங்களுக்கு? திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில துவங்கப்பட்ட பல்வேறு சமஸ்கிருத பல்கலைக்கழகங்களுக்கு அந்த நிதி வழங்கப்படுகிறது. அப்ப ஏன் திமுக சமஸ்கிருத பல்கலைக்கழகங்களை துவங்க நான் கேட்கலாமா? ஏன் துவக்கி இருப்பாங்கன்னா, அந்த குடும்பமே சமஸ்கிருத பெயர் உள்ள குடும்பம். கருணாநிதி, தயாநிதி, உதயநிதி, இன்ப நிதி, எத்தனை நிதிகள் சொல்லுங்க. அவங்க மூக்க அழகிரியுடைய பசங்க பேர் பூரா நிதி தான். நிதி என்ன தமிழ் பெயரா? ஸ்டாலின்னு சொல்றாங்க, இஸ் என்ன தமிழ் பெயர்? தமிழ் எழுத்தா இல்லையே. அப்போ இவர்களுடைய பெயரெல்லாமே சமஸ்கிருதத்துல இருக்கும். இவர்கள் நடத்துகிற பள்ளிகள் எல்லாம் சமஸ்கிருதம். சன்ஷைன் ஸ்கூல்ல 3 மொழி வேண்டாம்னு உதயநிதி சன்ஷைன் ஸ்கூல் வாசல்ல போய் போராட்டம் பண்ணுவார். அது தனியார் பள்ளிகள்லாம் உண்டு. துரைமுருகன் மகன் நடத்தக்கூடிய கல்லூரியில போய் பள்ளியில போய் போராட்டம் பண்ணுவாரா? பொன்முடி நடத்தக்கூடிய பள்ளியில போய் போராட்டம் பண்ணுவாரா? 3 மொழியே இனிமேல் நாங்கள் நடத்த மாட்டோம்னு எழுதி கொடுப்பாங்களா? ஆனால் ஏழை அரசு பள்ளி மாணவர்கள் 3 மொழியை கற்கக்கூடாது. ஏற்கனவே இருக்கிற 2 மொழியை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆசிரியர்களை நியமனம் செய்ய துப்பு இல்லாத ஒரு அரசு, கேடு கெட்ட மானங்கெட்ட அரசு இது. இவர்கள் கல்வியை பற்றி பேசுவதற்கே லாயக்கில்லாதவர். இந்த அரசில தான் பெண் குழந்தைகள் அதிக அளவில், நான் வாய் சொல்ல எனக்கு உண்மையிலே துடிக்கிறது, பெண் குழந்தைகள், பெண் மாணவிகள் அதிக அளவில் பாலியல் துன்புறுத்தல் செய்யப்படுவது, அதுவும் ஆசிரியர்களாலேயே. இந்த அரசியல் தான் அதற்கு காரணம் பல்வேறு சமுதாய சீரழிவு. அதனால திமுகவிற்கு கல்வி குறித்து பேசுவதற்கு சிறிது தகுதி கிடையாது. திமுக தமிழை வளர்க்க என்ன செய்தது அப்படின்றது ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம்.
ஆனா இன்னைக்கு அதிமுக வலுவான ஒரு இயக்கத்தை தமிழகத்தில் செயல்படுறாங்க, மிகப்பெரிய கட்சி என்ற அடிப்படையில தான் வந்து பாஜக அதிமுக தலைமையில இந்த கூட்டணி அமைச்சது. இன்னைக்கு அதிமுக இருந்து பலரும் முன்னாள் அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் திமுக பக்கம் இந்த சூழல்ல அதிமுக இன்னைக்கு வலுவா இருக்காங்க.
தவெக வலுவா இருக்குதா நீங்க நினைக்கிறீங்க? நீங்க சொன்னீங்க அவ்வளவு பேர் இருக்காங்க. தவெக எப்போ ஆரம்பிச்ச கட்சி, அது வலுவா எப்படி இருக்கும்?
அதாவது அதிமுக வலுவா இருக்குன்னு
நான் கேட்கறது உங்களுக்கு புரியல. அதிமுக என்பது ஒரு கட்சி, அது ஒரு தனி நபர் அல்ல. தவெக என்பது ஒரு தனி நபரால் தொடங்கப்பட்ட கட்சி. அந்த கட்சி இதுவரை தேர்தலை சந்தித்ததில்லை. அங்கிருந்து ஒரு தனி நபர் அங்கே செல்கிறார், அதற்கு வலு சேர்க்கிறார் என்று சொல்கிற நீங்கள் ஒரு மிகப்பெரிய கட்சியிலிருந்து ஒரு தனிநபர் செல்லும் பொழுது அது வலு குறைந்து விட்டது நீங்க எப்படி சொல்கிறீங்கன்னு நான் கேட்கிறேன். தவறு இல்லையா அது?
நான் உங்களோட பார்க்கிறேன்.
என்னுடைய பதில் இதுதான். என்னுடைய பதில் இதுதான். என்றைக்குமே தனி நபருக்கு வாக்கு இல்லை. ஒரு அரசியல் கட்சிக்கு அந்த கொள்கைக்கு தான் வாக்கு என்பது பாஜகவிற்கு மட்டுமல்ல, அதிமுகவிற்கு மட்டுமல்ல, திமுகவிற்கும் அது பொருந்தும். தைரியம் இருந்தால் உதயநிதி ஸ்டாலின் தனியா வேற எதுனா சின்னத்துல போட்டியிட சொல்லுங்க, முடியுமா? முடியாது.
உதயநிதிக்கு ஒரு பாட்டு வெளியிட்டிருக்காங்க. அந்த பாட்டை வந்து பல்வேறு விமர்சனங்களுக்கான சனாதன ஒழிப்பு போன்றவற்றை பண்ணியிருக்காங்க. எப்படி பார்க்கறது?
இவங்களுடைய தொடர்ந்து பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கைகளை சிதைப்பதுதான் இவர்களுடைய வேலையே. இதை விட நாம என்ன சொல்ல முடியும்? ஆனால் மக்கள் இப்பொழுது முன்பு போல இல்லை. சனாதனம் என்றால் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு சனாதன தர்மம்னா என்னன்னே தெரியாது அப்படின்றது. சனாதன தர்மம் என்பது இந்து மதம். இந்து என்றால் யார் என்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது, யார் ஒருவர் கிறிஸ்தவர் இல்லையோ, யார் ஒருவர் முஸ்லீம் இல்லையோ அவர் ஹிந்து. ஒரு கிறிஸ்தவரும் ஒரு முஸ்லீமும் கூட இந்துவாக இருக்கலாம் என்றுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது. யார் மத ரீதியாக ஒரு மதத்தை அந்த வழிபாட்டு முறையை ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒரு மதத்தை சார்ந்தவர்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்து என்பது மதம் அல்ல, அது ஒரு வாழும் முறை என்பதை நீதிமன்றங்கள் பல முறை சொன்னது உண்மையாகிறது. இங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான வழிபாடு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான குலதெய்வம். இதுதான் இந்து கலாச்சாரம், இந்து பண்பாட்டு முறை. உதயநிதி ஸ்டாலினோ அல்லது கி வீரமணியோ மு க ஸ்டாலினோ யார் என்ன சொன்னாலும் சனாதன தர்மம் என்றும் வாழும். Thank you.